அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீ ராமருக்கும் அவருடைய ஞான குருவாகிய வசிஷ்டருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானசாதன உரையாடல் நூலாகிய யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக நல்லவற்றை சொல்லுவதும் நல்லவற்றை கேட்பதும் நல்ல வண்ணம் வாழ்வதும் தான் ஆன்மாவுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். கடந்த பதிவிலே மனதின் ஆசைகள் தான் கர்மவினைகள் ஏற்படுவதற்கு காரணமாகின்றன. மனம் செய்த தவறுகளுக்காக உடல் தண்டனை பெற்று மரணத்தை சந்தித்து விடுகிறது. ஆனால் ஆன்மா கர்மவினைகளை சுமந்தபடியாக மறுபடியும் அடுத்த நிலைக்காக அடுத்த பிறவியை எடுக்கிறது. இதிலிருந்து விடுபடுவதற்கு யோக வாழ்க்கை வாழ வேண்டியது அவசியம் என்கிற கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த பதிவிலேயும் தொடர்ந்து பகவான் ராமர் கேட்கக்கூடிய கேள்விகளையும் அதற்கு வசிஷ்டர் சொல்லக்கூடிய பதிலையும் பார்க்கலாம். பகவான் ஸ்ரீராமர் கேட்கிறார், முனிசிரேஷ்டரே, சங்கல்ப சொரூபமாகிய மனஸ் ஜட சம்பந்தமான விஷயங்களில் எப்படி நிலை பெற்றது என்பதை எனக்கு விளக்கிச் சொல்வீராக என்று கேட்கிறார். வசிஷ்டர் சொல்லுகிறார், மனஸ் சஞ்சல சொரூபம் என்று மேலே சொன்னோம். சஞ்சலம் ஏற்பட காரணம் என்ன? தான் யார் என்று அறியாமையே சஞ்சலத்திற்கு காரணம். இந்த சந்தேகத்தினால் ஒவ்வொரு பொருளிலும் தான் இருப்பதாக பாவித்து அதில் தன்னை கண்டு அதிலேயே சிக்கிக் கொள்ளுகிறது. இப்படி எல்லா பொருட்களிலும் பற்றுதல் அடைந்து அவைகளாகவே மாறிவிடுகிறது. இதனால் ஜடத்தன்மை வேரூன்றிவிட்டது. இப்படியின்றி தான் யார் என்ற வாஸ்தவ ஞானம் ஏற்பட்டு சந்தேகமின்றி இருக்குமானால் மனதுக்கு சஞ்சலம் ஏது? ஆதலால் தன் சுயநிலையாகிய சாந்தத்தில் அது நிலைத்து நிற்கும். ஆகையால் அஞ்ஞானமே சஞ்சலத்திற்கு காரணம். இச்சஞ்சலங்களே கிரியை, கர்மா, வாசனை என்பவைகளாக ஏற்படுகின்றன. எவ்வித கிரியைகளும் மனத்தின் ஏவல் இன்றி ஏற்பட முடியாது. ஆகவே சுத்த சம்வித்தே ஒரு களங்கத்தினால் மனஸ் என்ற நிலைமைக்கு வந்தது. இந்த மனஸ் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒருமுகமாகி ஒரு நிச்சயத்தை அடையும் பொழுது புத்தி என்று சொல்லப்படுகிறது. மனசுக்கு நான் என்ற பாவம் ஏற்பட்ட பொழுது அகங்காரம் என்று சொல்லப்படும். ஒரு பாலனைப் போல் பல விஷயங்களில் சஞ்சலப்பட்டால் அப்பொழுது சித்தம் என்று சொல்லப்படும். இவ்விதமே கர்மம், கற்பனை, ஸ்மிருதி, வாசனை என்று சமயத்திற்கேற்றபடி பல்வேறு நாமங்களால் வழங்கி வருகிறது.
இருப்பது சுத்த சம்வித் ஒன்றே ஆகினும் இரண்டு என்ற பாவம்தான் பூரணமாக உணரப்படுகிறது. இதுதான் வித்தை என்று அஞ்ஞானத்தால் சொல்லப்படுகிறது. இங்கே சொல்லப்பட்ட கருத்தை நாம் ஊன்றி பார்க்க வேண்டும். மனசு எப்படி உருவாகியது என்பதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்தவேதத்தில் அழகாக விளக்கியிருக்கிறார். ஜீவன் என்பதிலிருந்து உற்பவித்து வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது சலித்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காகவும் பிரிந்திருக்கிறது என்று குறிப்பிட்டார். மனதின் அகங்காரம் என்பதே நான் என்கிற உணர்வை கொடுக்கிறது. நான் என்கிற உணர்வு வந்த போது புலன்கள் வழியாக பார்த்த இந்த உலகத்தை புத்தியின் உதவியோடு புரிந்து கொண்டு அதுதான் உண்மை என்று கருதி மனம் வெளியிலேயே சலித்து கிடக்கிறது. நீ செய்வது தவறு என்பதை சுட்டிக்காட்டி ஆன்மாவை நோக்கி செல்லலாம் வா என்று கரம் பற்றி அழைக்கிறது சித்தம். ஆனால் சித்தத்தின் அழைப்பை புறக்கணித்த மனம் புத்தியின் வழியாக செல்லுகிறது. புத்தியின் வழியாக சென்று புலன்கள் வழியாக பார்க்கும் உலகத்தையே உண்மை என்று கருதியிருந்த காரணத்தால் பற்பல விதமான இடையூறுகளுக்கு மனமும் காரணமாகிறது. ஆனால் மனம் செய்த தவறுக்கு தண்டனை உடலுக்கு கிடைக்கிறது. உடல் துன்புறுகிறது. மனம் கர்ம வினையை சுமக்கிறது. இப்படித்தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ராமர் கேட்கிறார், உங்கள் உபதேசத்திலிருந்து மனசு ஜடமா அல்லது அஜடமா என்ற நிச்சயம் ஏற்படவில்லை. இதை தெளிவுபடுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். வசிஷ்டர் சொல்லுகிறார், அது இரண்டுமான தோற்றத்தை உடையது. ஆகையால் இரண்டுக்கும் நடுவிலே உள்ள தன்மை என்றே சொல்ல வேண்டும். இதுவோ அதுவோ என்ற நிச்சயம் தனக்கு ஏற்படாமல் ஆதலால் இங்கும் அங்கும் ஊசலாடி திகைத்து நிற்பதைத்தான் மனசு என்று சொல்லுகிறோம். இதர கொள்கைகளாகிய நியாய, வைசேஷிக, சாங்கிய, ஜைமினி, புத்த சமயத்தவர்களால் இந்த மனசின் சுரூபம் வெவ்வேறு விதமாக சொல்லப்படுகிறது. ஆனால் இக்கொள்கைகள் யாவும் புத்திக்கோ யுக்திக்கோ ஒப்பவில்லை. ஆகையால் இங்கே ஒரே ரூபமாக விஸ்தரித்து சொல்லப்பட்டதை மனதில் வாங்கிக் கொள்ளவும். சுருக்கி சொல்வோமாகில் மனஸ் ஜடமாக இருந்தால் சம்சாரத்திற்கு காரணமாக இருக்க முடியாது. அஜடமாக இருந்தாலும் அப்படியே. சேதனத்தன்மை உள்ள சிலந்தி பூச்சி எப்படி ஜடமாகிய நூலை தன் தேகத்திலிருந்து வெளிப்படுத்தியும் பிறகு தன்னுள் இழுத்துக் கொள்ளவும் செய்கிறதோ அது போலவே சுத்த சம்வித்தானது இந்த பிரபஞ்சத்தை தன்னிடம் தோற்ற வைக்கவும் மறைக்கவும் செய்கிறது. காணுகின்ற புருஷனும் மறைக்கின்ற புருஷனும் இம்மனசே. ஆகவே இந்த மனசுதான் தேவர்கள், யட்சர்கள், அசுரர்கள், கிண்ணறர்கள், மனிதர் என்றெல்லாம் விஸ்தரித்து தன்னையே வெவ்வேறாக கருதி அவ்விதமே கண்டு அனுபவித்து பிறகு சஞ்சலித்து துக்கித்து கடைசியாக விவேகம் தோன்றி ஆத்மாவை அடைகிறது. ஆத்மாதான் சத்தியம், சாஸ்வதம், பரமசுகம். இதிலிருந்து தோன்றிய மனதோ சிருஷ்டிப்பதிலும் நாசமடைதலுமே சுழலுகிறது.
ஆகையால் மனம் க்ஷீணித்தால் ஆத்ம லாபம். இந்த மனசைத்தான் சித்தாகாசம், சிதாகாசம், ஆகாசம் என்று மூன்று விதமாக ஞானம் அடையாதவர்களுக்கு சொல்லப்படும். ஆகையால் வாஸ்தவத்தில் ஞானிகள் அறிந்தபடி அது ஒரே சொரூபமுடையது. இடம் காலங்களை தழுவி வெவ்வேறு பெயரால் அழைக்கப்படலாம். இங்கே வசிஷ்டர் சொன்ன கருத்துக்களை கொண்டு பார்க்கும் போது நமக்கு இதுவரையிலும் ஏற்பட்டிருந்த சில கேள்விகளுக்கான விடை தென்படுகிறது. மறைந்திருக்கும் அந்த விடையை விளக்க முயற்சி செய்யலாம். அதாவது, ஒருவன் இந்த உலகிலே வாழ்ந்திருக்கிறான், யோக வாழ்க்கையில் ஈடுபடுகிறான், தன்னுடைய ஆன்மாவை மேன்மைப்படுத்தக்கூடிய யோக பயிற்சிகளை செய்கிறான். இந்த காரணத்தினால் ஆத்மா என்பது பலமடைகிறது. அதனோடு கூட மனம் மெல்ல மெல்ல தன்னை உயர்த்தி கொள்ளுகிறது. அடங்கிய மனம் சத்குருவாக மாறி அமைந்து ஞானத்தை போதிக்கிறது என்பதையும் நாம் அறிந்திருந்தோம். அப்படி இல்லாமல் மனதின் ஆற்றல் என்பது அதிகரித்து மனோவேகம் என்பது மிகவும் அதிகரித்து விட்டால், அந்த மனம் என்கிற நிலையிலேயே சஞ்சரித்திருந்தால், மரணம் என்பது ஏற்பட்டான பிறகும் மனம் வலுவான நிலையிலே இருந்தால் திரும்பவும் இந்த உடல் எடுப்பதோ அல்லது வேறு ஏதாவது நிலைகளுக்கு செல்லுவதோ அது இயல்பாக செய்யும் காரியமாக மாறிவிடுகிறது. ஆன்மா என்கிற நிலையை மனம் புரிந்து கொள்ளாமல் தவிப்பதுதான் இத்தனைக்கும் காரணம். இதை எப்படி புரிந்து கொள்வது என்பதை பற்றி இங்கே வசிஷ்டர் சொல்லுகிறார். ஆத்மா பலமாகி இருக்கக்கூடிய ஒருவன் தான் மிகப்பெரிய நிலையிலே இருப்பதாக உணர்கிறான். அப்படி உணர்ந்தவன் தான் தேவனாக, அசுரனாக, முனிவனாக இப்படிப்பட்ட நிலைகளிலே நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறான். ஆனால் தான் ஆன்மா என்பதை புரிந்து கொண்டு மனதின் திறத்தை கொண்டு வாழும் வாழ்க்கையை துறந்து ஆன்மாவிலே சென்று லயப்பட்டு விட்ட போது இந்த நிலைகள் இல்லாமல் ஆகின்றன. அப்படி என்றால் தேவராக, அசுரராக, தெய்வமாக இப்படிப்பட்ட நிலைகளிலே வாழ்ந்திருப்பவர்கள் மனதோடுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆன்மா என்கிற நிலையை இன்னமும் அடையவில்லை என்பது பொருளாகிறது. ஒருவன் தான் உருவாக்கி வைத்திருந்த மனதின் ஆற்றல் அழியும் வரையிலும் மனதோடு வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்துதான் தீர வேண்டும். எனவே இந்த மனதை, அதன் மமதையை ஒடுக்கியாக வேண்டும். மனம் என்பது தன்னிலிருந்து வெளிப்பட்டு வந்த அகங்காரம் மற்றும் புத்தியை மேலும் பெரிதாக்கி கொண்டிருந்தால் அது நிச்சயம் சித்தத்தின் பால் செல்லாது. பார்ப்பது, கேட்பது, படிப்பது, உணர்வது, சுவைப்பது ஆகிய புலன்கள் வழியாக நாம் பார்த்த இந்த உலகத்தின் மூலமாக நாம் அறிந்திருந்த எல்லாவற்றையும் உண்மை என்று நம்முடைய மனம் நம்புகிறது. அந்த நம்பிக்கையில் தான் திரும்ப திரும்ப மனம் உடல் சார்ந்த பயணத்திலேயே ஆனந்தத்தை தேட முயற்சிக்கிறது. உண்மையில் அதன் காரணமாக மேலும் மேலும் தொல்லைகளைத்தான் மனம் அனுபவிக்கிறது. இது தொல்லை என்பதை ஒரு பக்கம் ஒப்புக்கொண்டாலும் மறுபக்கம் இந்த அற்ப சுகங்களை விட்டுவிட மனம் இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் மனம் சஞ்சலிக்கிறது.
யோக வாழ்க்கை வாழ்வதற்காக முடிவு செய்துவிட்ட ஒருவன் இந்த உலக வாழ்க்கையை தொடர்ந்து வாழ விரும்புகிறான். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக அவன் திரும்பவும் தவறுகளை செய்கிறான். இதை நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையிலே பலரை பார்த்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். தெருவிலே செல்லும் பிச்சைக்காரர்களை பாருங்கள். குடும்பம் இல்லை, உறவுகள் இல்லை, தனித்து பிச்சை எடுத்து பிழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தோளிலே பெரிய பெரிய இரண்டு மூட்டைகளை கட்டியபடியாக சுற்றி கொண்டிருப்பதை பார்க்க முடியும். அந்த மூட்டையிலே அவர்களுக்கு தேவையான துணி, பாத்திரம், தண்ணீர் வைக்கும் புட்டிகள் ஆகியவை இருக்கின்றன. மேலும் அவர்கள் தங்களுக்கு இது தேவை என்று கருதியதாக ஏதேதோ பொருட்களை எல்லாம் அந்த துணி மூட்டையிலே திணித்தும் வைத்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் வைத்திருந்தும் இன்னமும் தன்னை துறவியாக நினைத்துக் கொண்டிருக்கும் அவர்கள் நிலை பரிதாபத்திற்குரியது. பட்டினத்து பிள்ளையாருடைய வாழ்க்கையை பார்க்கும் போது சில விடயங்களை நாம் பார்க்க முடிந்தது. பட்டினத்தார் தன்னுடைய சீடனாகிய ஒரு மன்னனுக்கு ஞானத்தை கற்பித்தார். பத்திரகிரியார் என்கிற பெயரிலே பெரிய நிலையை பெற்று வாழ்ந்திருந்த அவர் தன்னுடைய வாழ்நாளிலே தன்னை பிரிய மனமில்லாமல் இருந்த தன் மனைவி மரணித்து நாயாக மாறி அவரோடே பின்னால் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தாள். பத்திரகிரியார் கையிலே ஒரு பிச்சை பாத்திரத்தை வைத்திருந்தார். அதையும் எப்போதும் கையிலேயே வைத்திருந்தார். ஒரு சமயம் பட்டினத்தார் வெறும் கோவணம் மாத்திரம் தரித்தபடியாக ஒரு ஆலயத்தின் அருகே அமர்ந்திருந்தார். அவரிடத்திலே சென்று ஒருவன் பிச்சை கேட்டான். ஏனப்பா, நானே பிச்சைக்காரன், என்னிடம் வந்து பிச்சை கேட்கிறாயே, அந்த பக்கம் போ, அங்கே ஒரு குடும்பஸ்தன் இருக்கிறான், அவனிடம் கேள் என்று சொல்லி அனுப்பி வைத்தான். அந்த பக்கம் சென்று பார்த்தபோது பத்திரகிரியார் கையிலே பிச்சை பாத்திரத்தோடும் அருகிலே ஒரு நாயோடும் இருந்தார். அவரிடம் சென்று பிச்சை கேட்டான். நானோ பரதேசி, என்னிடம் கேட்கிறாயே என்று பத்திரகிரி சொன்னார். இல்லை, நீங்கள் குடும்பஸ்தர் என்று அங்கே இருக்கும் ஒருவர் சொன்னாரே என்று. எதற்காக தன் குரு இப்படி சொன்னார் என்று சிந்தித்து பார்த்த பத்திரகிரி, ஓஹோ, தன்னோடு பயணிக்கக்கூடிய இந்த நாய், கையிலே இருக்கும் பிச்சை பாத்திரம் ஆகிய இந்த இரண்டும் தன்னை சம்சாரியாக காட்டிவிட்டது என்பதை புரிந்து கொண்டு தன் கையிலே இருந்த பிச்சை பாத்திரத்தால் நாயின் தலையிலே ஒரு போடு போட்டான். நாய் இறந்து விட்டது, பிச்சை பாத்திரம் உடைந்து விட்டது. அவ்வளவிலே பத்திரகிரிக்கு ஞானம் கிடைத்தது, முத்தி மோட்சம் கிடைத்து விட்டது. இங்கே தான் தனக்கு தேவை என்று கையிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு பிச்சை பாத்திரம் கூட மனதின் அகம்பாவத்தால் உருவாக்கப்பட்டது என்கிற நிலை புரிந்து கொள்ளப்படுகிறது.
இதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பாருங்கள். நாம் யோக வாழ்க்கை வாழ்கிறோம், துறவு வாழ்க்கை வாழ்கிறோம் என்று மனத்தில் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் நம்முடைய தேவைகளை விட்டிருக்கிறோமா? உறவுகளை விட்டிருக்கிறோமா? நமக்கு தேவையானவை என்று எதை எதையெல்லாமும் தூக்கி பிடித்தபடியாக பயணித்தபடியாகவே இருக்கிறோம். நாளைக்கென்று எதையாவது தேடி சேர்த்து கொண்டே இருக்கிறோம். இது தவறு என்று தெரிந்தாலும் கூட அதை கடைபிடிக்க முடியாதபடியாக வெறும் உடலியல் சார்ந்த மனோ சஞ்சலத்திற்கு காரணமானவர்களாகவே நம்முடைய வாழ்க்கையை பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் மனதை வேறு பக்கம் திருப்ப வேண்டும். பராபரத்தை நோக்கி திருப்பக்கூடிய மனம் மெல்ல மெல்ல பக்குவப்பட்டு இந்த உலக விவகாரங்களிலே இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியும். இதை சாதித்துக் கொள்வதற்கு நீண்ட நெடிய காலம் எடுக்கத்தான் செய்யும். அந்த காலம் கைகூடி வரும் வரையிலும் இடைவிடாது பயிற்சிகளை செய்து பயணிக்க வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. இதைத்தான் இந்த நூல் வாயிலாக நாம் கற்றிருக்கிறோம். நம்முடைய ஆசைகள் உலகம் சார்ந்த பற்றுக்களை விடாத வரையிலும் நம் மனம் என்னவோ மேலும் மேலும் விரிவடைந்து நம்மை அகங்காரத்திலே நிறுத்தி வைத்துக் கொண்டேதான் இருக்கும் என்பதை சொல்லி மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.